நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நம்மை முழுவதுமாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்கிற உன்னதமான உண்மையை உணர்ந்தவர்களாக அவர் திருப்பாதம் அமர்ந்து இந்த நாளை துவங்க அவருடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து செபித்துக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசிர்வதிக்கிறார்.
அதிகாலை பொழுது உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பொழுதாக, அதிகாலையில் ஆண்டவரை தேடுகிறவர்கள் அவரை கண்டுகொள்வார்கள் என்கிற வார்த்தையின்படி நீங்கள் இறைவனையும் அவருடைய திட்டங்களையும் அறிந்து கொள்கிற ஆற்றல் பெறுகிறீர்கள். இந்த அற்புதமான நாளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி அவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
இன்று திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக, கடவுளே உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். இந்த வார்த்தைகளை நாம் பாடி புகழ்ந்து ஆராதிக்கிற போது அவருடைய பேரன்பு நம்மை நிரப்பிக் கொண்டே இருக்கிறது. நம் பாடி துதிக்கிற போது நம்மை மட்டுமல்ல, நாம் யாரையெல்லாம் ஆசிர்வதிக்கிறோமோ, நாம் யாருக்கெல்லாம் நன்மை செய்ய நினைக்கிறோமோ அவர்களுக்கும் இறைவனுடைய பேரன்பு நிறைவாய் கிடைக்கிறது. இந்த அற்புதத்தை செய்யும் ஆண்டவரை புகழ்ந்து ஆராதித்து அவரை பாடி மகிழ்வோம்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும், என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். இந்த வார்த்தைகளினுடைய ஆழத்தை உற்று நோக்குகிற போது பாவம் என்கிற வேதனையே கடவுளுடைய இரக்கத்தை நாம் பெற முடியாதபடி நம்மை தடுத்து நிறுத்துகிறது, கடவுளிடமிருந்து நம்மை விலக்கி வைக்கிறது. இந்த உண்மையை உணர்ந்த பிள்ளைகளாக கடவுளுடைய இரக்கத்தில் நாம் நிரப்பப்பட, என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும் என்று ஆண்டவரை முழுமையாய் உணர்ந்து பாடி அவருடைய இரக்கத்திற்காய் ஜெபிப்போம்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன், பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள் என்கிற வார்த்தையின்படி தாயினுடைய கருவில் உருவான பொழுதே அந்த சூழலில் கிடைத்த வலிகளையும் வேதனைகளையும் நாம் இதயத்தில் தாங்கிக் கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்முடைய கர்ப்பத்தின் பாவங்களையும் கர்ப்ப காலத்தில் நாம் சந்தித்த எல்லா விதமான வேதனைகளையும் உள்மன காயங்களையும் ஆற்றுகிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி நிறைவேளிக்கிற ஆண்டவரை வாழ்த்தி போற்றுவோம்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
அன்பின் பரம பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவித்து புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிற உம்முடைய இரக்கத்திற்காய் நன்றி கூறி தொடர்ந்து உம்முடைய வல்லமையில் நாங்கள் பாவமில்லாத பிள்ளைகளாய் பயணிக்க அருள் வேண்டி மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.